ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோக்கும் கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்றவங்களுக்கு gift கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல்லா வீடியோ பாருங்க. கடைசியா கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணி கிஃப்ட்டை வின் பண்ணுங்க. அம்மா அம்மா, எங்கம்மா காலையில இருந்து இந்த கோபியை காணோம்?
ஏ மைனா, அவன் எங்கடி போயிருக்க போறான்? நீங்க எல்லாம் போய் ரெடி ஆகுங்க, அவன் இங்க தான் எங்கேயாச்சும் இருப்பான்.
அத்தை, நாங்களாம் ரெடி ஆயிட்டோம் அத்தை. அம்மா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பத்த கிளம்ப போறோம்?
தெரியலடா கண்ணுங்களா, எப்படியும் இன்னும் 1 மணி நேரம் ஆகும். இந்த கோபி வேற காணும், எங்க போனான்னு தெரியல. அவன் வந்து ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் கிளம்ப முடியும். வண்டிக்கு வேற சொல்லிட்டானா என்னன்னு தெரியல. ஒரு வண்டி தான் இருக்குன்னு சொன்னான், என்னாச்சுன்னு தெரியல.
ஆமாத்த, இந்த கோபி காலையிலேயே வண்டி இருக்கான்னு பார்க்கத்தான் போயிருக்கான். என்கிட்ட சொன்னாத்த.
சரி சரி, சீக்கிரம் வந்துருவான், நீங்கெல்லாம் போய் கிளம்புங்க.
அத்தை, நம்ம மொத்தம் எத்தனை பேர்த்த போறோம்? ஒரு பஸ் போதுமா அத்தை? ஆமா அத்தை, இந்த கோபி பஸ் புக் பண்றேன்ட்டு லேட் பண்ணிட போறான். ஒரு பஸ் போதுன்னா எல்லாரும் அதிலே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் அத்தை.
நானும் அதே தான் நினைச்சேன், நீயும் கரெக்டா சொல்லிட்ட. ஆனா இந்த கோபி எங்க போயிருக்கான்னு தெரியலையே. இனிமே அவன் வந்தாதான் மத்ததெல்லாம் யோசிக்க முடியும். சரி சரி, அப்படியே போய் இந்த சிந்து வைஷு மீனெல்லாம் ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வாங்க.
சரிங்க அத்தை, நாங்க போயிட்டு பார்த்துட்டு வரோம்.
என்ன நம்ம வீட்டுக்கு பழைய வண்டி வந்துட்டுக்கு, இந்த கோபி இந்த பஸ்ஸை தான் புக் பண்ணியிருக்கானா என்னவோ தெரியலையே.
அத்தை, கோபி இந்த பஸ்ஸை தான் புக் பண்ணிருக்கான் போல இருக்குத்த. இங்க பாருங்க, இந்த கோபி தான் உள்ள இருந்து வரான். டேய் என்னடா கோபி, இந்த ஓட்ட பஸ்ஸை புக் பண்ணிருக்க? டேய் அப்பு, இது ஓட்ட பஸ் எல்லாம் இல்லடா, புது பஸ்டா. இங்க பாரு, இன்னும் பெயிண்ட் கூட அடிக்கல. டிராவல்ஸ்ல இப்பதான் புதுசா வண்டி வாங்கி இருக்காங்க. மத்த வண்டிலாம் புக் ஆகி வெளில போயிடுச்சுடா. ஸ்கூல் லீவுங்கிறனால எல்லா வண்டியும் வெளியில ஓடிட்டு இருக்கு. இந்த ஒரு வண்டி நேத்து எடுத்ததுனால தான் நமக்கு கிடைச்சிச்சு. அதனாலதான் சரி கையோட புக் பண்ணி அந்த அண்ணனையும் கூட்டிட்டு வந்துட்டேன். இப்போதைக்கு இந்த ஒரு வண்டி தான்டா இருக்கு. ஏய் ஐயா, புது வண்டியா? ஜாலி தான். பஸ் கூட ரொம்ப பெருசா இருக்குடா. நம்ம எல்லாரும் ஒரே பஸ்லயே போயிட்டு வந்துடலாம் போல இருக்கே.
என்ன டிரைவர் தம்பி, உங்க வண்டி தானா? ரொம்ப நல்லதா போச்சு. ஆமா, இது என்ன வண்டி இப்படி இருக்கு?
அக்கா, ஸ்கூல் லீவ் விட்டதுனால எந்த வண்டியும் ஃப்ரீயா இல்லைங்கக்கா. எல்லா வண்டியும் புக் ஆகி வெளியூர் போயிடுச்சு. இந்த பஸ்ஸை நம்ம டிராவல்ஸுக்காக நேத்து தான் வாங்கியிருக்கோம்க்கா. பாருங்க, இன்னும் பெயிண்ட் கூட அடிக்கல.
அட ஆமா, புது வண்டியா தான் இருக்கு. இதுல எத்தனை பேர் உட்காரலாம்?
இதுல ஒரு 25 28 பேர் தாராளமா உட்காந்து போயிட்டு வரலாம்க்கா. உள்ள ஏசி இருக்கு, டிவி இருக்கு. ஏசியை போட்டுக்கிட்டு நல்லா ஒரு புது படத்தை போட்டுவிட்டு ஜம்முன்னு படத்தை பார்த்துக்கிட்டே போயிட்டு வந்துடலாம்க்கா.
அப்பா அது போதும். நாங்கள் ஒரு 7-8 ஃபேமிலி போகிறோம், எல்லாம் இந்த ஒரு பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம். கொஞ்சம் இருங்க தம்பி, நாங்கெல்லாம் கிளம்புறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். டேய் கோபி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்களா இல்லையா?
அம்மா, அவங்களுக்கெல்லாம் நான் காலையிலேயே ஃபோன் பண்ணிட்டேன். அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நீங்க போய் ரெடி ஆகுங்க. அதுக்குள்ள நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த அண்ணனோட புது பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிச்சிடுறோம்.
அதுவும் சரிதான், இந்த பஸ்ஸை பெயிண்ட் அடிக்காம பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. டிராவல்ஸ்கார தம்பி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பசங்க 10 நிமிஷத்தில் பெயிண்ட் அடித்து பல பலன்னு ஆக்கிடுவாங்க.
அப்படியா? சரிங்கக்கா. தம்பிகளா, வண்டிக்கு பெயிண்ட் அடிக்கிறது அடிக்கிறீங்க, ஒயிட் கலர் பெயிண்ட்டை அடிச்சிடுங்க. அப்புறம் ட்ரிப்பு முடிச்சுட்டு வந்தோடனே நாங்கள் வேணுன்ற கலர் அடிச்சுக்கிறோம்.
டிரைவர் என்ன, ஒன்றும் கவலையே படாதீங்க, ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிடலாம். என்ன சிந்து வைஷு மீனு, அதுக்குள்ள எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
ஆமாண்டா கோபி, நம்ம எல்லாரும் டூர் போறோம்னு சொன்ன உடனே எங்க எல்லாருக்கும் ஒரே ஜாலி தான். அதான் காலையிலே ஏந்து ரெடி ஆயிட்டோம். இங்க பாரு, அப்பும் ஓவியாவும் கூட ரெடி ஆகி வந்துட்டாங்க. யாழினி ஆம்னி கூட வந்துட்டாங்க. இன்னும் இந்த மலரக்கா ரெடி ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. ஆமாண்டா கோபி, இந்த பெயிண்ட் எல்லாம் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை வைஷு, கோபி தான் இந்த புது வண்டியை பிடிச்சிட்டு வந்திருக்கான். வண்டிக்கு இன்னும் பெயிண்ட் கூட அடிக்கல. அதான் இந்த டிரைவர் அண்ணன் கோபி கிட்ட சொல்லி பெயிண்ட் அடிக்க சொல்லி கேட்டாங்க. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த வண்டிக்கு பெயிண்ட் தான் அடிக்க போறோம்.
சரிங்க தம்பிகளா, புது வண்டி பார்த்து பத்திரமா பெயிண்ட் அடிங்க. நான் போய் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்துடுறேன். புது வண்டிக்கு பூஜை போட்டுட்டு எடுத்தாதான் ஃபியூச்சர்ல நிறைய சவாரி புக் ஆகும்.
அண்ணே கவலையே படாதீங்க, நீங்க வர்றதுக்குள்ள நாங்கள் வண்டியை பக்காவா ரெடி பண்ணிடுறோம்.
என்னடா கோபி, இப்ப பெயிண்ட் அடிச்சா எப்படா காயிருது, நம்ம எப்படா போறது?
மீனு கவலையே படாத, இந்த பெயிண்ட் 10 நிமிஷத்துல காஞ்சிரும். நீ போய் மலரக்கா மைனாக்கா எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வா.
சரிடா கோபி, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய் அப்பு, லேட் ஆயிடுச்சுடா, நான் பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றேன். இங்க பாருடா அப்பு, ஃபர்ஸ்ட் இந்த பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். அந்த அண்ணனுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துடலாம்டா அப்பு. ஏன்னா நம்ம டூர் போயிட்டு வர வரைக்கும் அந்த அண்ணன் நம்ம கூட தான் இருப்பாங்க. அந்த அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்ட் அடிச்சு கொடுத்தா தான் போறப்ப நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி படமா போட்டு விடுவாங்க. டேய் கோபி, என்னடா சொல்ற, பஸ்ஸுக்குள்ள டிவிலாம் இருக்காடா? ஆமாண்டா அப்பு, ஹோம் தியேட்டர்லாம் இருக்கு. நம்ம போறப்ப நல்ல படம்லாம் பார்த்துட்டு போகலாம்.
கோபி, அப்படின்னா நமக்கு பிடிச்ச படம்லாம் எடுத்து பென்டிரைவ்ல காப்பி பண்ணி வச்சுக்கோடா.
சிந்து, இந்த வேலையெல்லாம் நான் நேத்தே முடிச்சு வச்சுட்டேன். ஒரு 10-15 படம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம டூர் முடிச்சுட்டு வர வரைக்கும் பிரச்சனையே இல்லை. அது மட்டும் இல்லை, இளையராஜா ஹிட்ஸு, AR Rahman hits, இந்த சாங் எல்லாத்தையும் பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி வச்சிருக்கிறேன்.
சூப்பர் கோபி, நாங்க கூட எங்க அம்மா கிட்ட சொல்லி நிறைய சாக்லேட் எடுத்து வச்சிருக்கேன். போற வழியில நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டே போலாம். ஆமா சிந்து, எங்க அம்மா கூட முறுக்கு சீடை எல்லூருண்டெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. நம்ம போறப்ப ஜாலியா சாப்பிட்டுட்டே போலாம். டேய் கோபி, நீ சொல்றத பார்த்தா இந்த ட்ரிப் செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம் போல இருக்குடா. சே, எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எங்க கிளாஸ் பசங்க அஹானா ரிகானாலாம் கூட்டிட்டு வந்திருப்போம். கூடவே இந்த சாருவையும் கூட்டிட்டு வந்திருப்போம்.
யாழினி அக்கா, சாரு அக்காவோட அப்பா சிங்கப்பூர்ல இருக்காங்க. அதனால எப்போ ஸ்கூல் லீவ் விட்டாலும் அந்த அக்கா உடனே சிங்கப்பூர் கிளம்பி போயிடுவாங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. அகானாக்காவும் ரிகானாக்காவும் கூட ஊர்ல இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதனால நீங்க ஒன்றும் கவலையே பட வேணாம், டூரை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
அப்படியா கோபி, சரி ஓகே பரவாயில்ல. டேய் கோபி, நீத்துக்கிட்ட சொல்லிட்டியா?
ஓவியா, மலரக்கா ஃப்ரெண்ட்ஸ் சாரு அக்கா, அகானாக்கா, ரிகானாக்கா தவிர மற்ற நம்ம ஸ்கூல்ல இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லிட்டேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த டூரே போகிறோம். என்ன ஒன்று, பஸ்ஸு தான் பத்துமான்னு தெரியல. பரவாயில்ல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு வந்துக்கலாம். டேய் அப்பு, எனக்கு கை வலிக்குதுடா, அந்த பக்கம் நீ கொஞ்சம் அடிச்சு குடுறா. ஓகேடா கோபி, குடு, நானுமே கொஞ்சம் ஸ்பீடாக அடிச்சு முடிச்சிருவேன்.
என்ன சிந்து வைஷு, வண்டி வந்துருச்சா? நம்ம பேக் பண்ண திங்ஸ் எல்லாம் எடுத்து வண்டியில் வச்சிடலாம்.
அம்மா அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. அப்பு இப்பதான் பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கான். இன்னும் ஒரு 15 மினிட்ஸ்ல ரெடி ஆயிடுமா. அப்புறம் நாங்க எல்லாம் சேர்ந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடுறோம்மா.
சரி, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அடடே, நம்ம இந்த பக்கம் போய் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வரதுக்குள்ள இந்த பசங்க பெயிண்ட் அடிச்சே முடிச்சுட்டாங்க போல இருக்கே.
சும்மா சொல்லக்கூடாது, நம்ம பஸ்ஸுக்கு இந்த பசங்க நல்லாவே பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. பார்க்க நல்லா பளபளன்னு இருக்கு. பசங்களா ரொம்ப thanks, புது வண்டிக்கு பெயிண்ட் அடிச்சு இன்னும் பளபளன்னு ஆக்கிட்டீங்க. கோபி, நீங்க போய் ரெடி ஆயிட்டு வாங்க. அதுக்குள்ள வண்டிக்கு பூவெல்லாம் போட்டு பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சிடுறேன். அப்படியே வர்றப்ப ரெண்டு எலுமிச்சம்பழமும் எடுத்துட்டு வாங்க, டயர் கடியில வச்சு விட்டுறலாம்.
டிரைவர் அண்ணன், எலுமிச்சம்பழம் தானே எங்கள் வீட்டில் நிறைய இருக்கு, நான் எடுத்து வந்து தரேன். டேய் அப்பு, டிரைவர் அண்ணனுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா செஞ்சு கொடுடா, அதுக்குள்ளே நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். ஓகேடா கோபி, கவலையப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோல கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணவங்க பேரு கயல், மதுரை, அஸ்வின், பெரம்பலூர். இன்னைக்கு வீடியோக்கான கேள்வி, நம்ம சேனல்ல எபிசோட் நம்பர் 36ல மலருங்கிற பேர் எத்தனை தடவை வந்தது?
நம்ம சேனலை 10 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட இந்த கேள்விக்கான சரியான பதிலை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைஸஸை வின் பண்ணுங்க.
ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் என்னன்னா 13 வயசு கீழே உள்ள யாரும் கலந்துக்க கூடாது. கட்டாயம் பேரண்ட்ஸோட ஹெல்ப்போட தான் ஆன்சர் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.